இன்றைக்கி நம்ம செட்டிங்ஸில் இருக்கிற டெலிவரி ஏரியாஸை தான் க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ செட்டிங்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணதுக்கப்புறம் டெலிவரி ஏரியாஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் பின்கோடு, ஸ்டேட் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இது எதுக்கு இருக்குது அப்படின்னா, நீங்கள் இப்போது பின்கோடில் உங்கள் ஏரியாவில் இருக்கிற பின்கோடில் உள்ளதை மட்டும்தான் நீங்கள் டெலிவரி பண்ண போகிறீங்க அப்படின்னா பின்கோடை செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் டெலிவரி பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டேட்டை க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ வந்து ஸ்டேட்டை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் சூஸ் ஸ்டேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய ஸ்டேட் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ கேரளான்னு சூஸ் பண்ணேன் அப்படின்னா கேரளாவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கான சார்ஜஸ்னு கீழே இருக்கும் சார்ஜஸ்னு. ஸோ நீங்கள் டெய்லி கேரளாவில் உள்ளவங்களுக்கு எவ்வளோக்கு சார்ஜஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்னு போட்டுக்கிறேன். இல்லை நீங்கள் தமிழ்நாடை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ்நாடையும் கிளிக் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ தமிழ்நாடை கிளிக் பண்ணி காட்டுறேன். ஸோ நீங்கள் அதுக்கு நூறுரூபா சார்ஜஸ் பண்ணுறீங்கன்னா நூறுரூபா வந்து சார்ஜஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் சார்ஜஸே இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே டெலிவரி நோட்டு நோட்ஸ்ன்னு இருக்கும். இது எதுக்கு இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் தமிழ்நாடுக்கே வந்து டெலிவரி பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்கு வந்து சென்னை, திருச்சி, மதுரை இந்த சைட்லாம் உங்களால் டெலிவரி பண்ண முடியல அப்படின்னா we cannot delivery product Chennai அப்படின்னு வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை சென்னை, மதுரை, திருச்சி இந்த மாதிரி மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த நோட்டட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து ஸ்டேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா க்ரியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் சேவ் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும். இல்லை நீங்கள் பின்கோடை வந்து செலக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா பின்கோடை செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் ஏரியான் இருக்கா, இதில் வந்து நீங்கள் எந்த பின்கோடில் உள்ளவங்களுக்கெல்லாம் டெலிவரி பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. For example six one three five zero three அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு அதுக்கான சார்ஜஸையும் கீழே கொடுத்துக்கிறேன். ஸோ நான் டென் ருபீஸ் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு கீழே வந்து சேவ் கொடுத்துக்கிறேன். இதுலேயும் நீங்கள் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறதா இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிக்கலாம். இப்படி தான் நீங்கள் வந்து டெலிவரி ஏரியாஸை க்ரியேட் பண்ணிக்கணும்.